உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
அது எதுக்கு அரிசிக்கு திருவிழா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஒரு சின்ன விஷயத்தை கூட இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போனோம்னா நம்ம எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும். இங்கே வந்தவுடனே இப்போதான் மேடையில் உட்காந்துருக்கிறப்ப தான் உதயசங்கர் ஐயா தலைப்பு கொடுக்குறார், இல்லத்து அரசிகளே இல்லத்தின் முதல் மருத்துவர். The first physician is our housewife. நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் முதல் மருத்துவர். அந்த முதல் மருத்துவர் தப்பு செஞ்சிட்டாங்கன்னா வெளியிலேருந்து ஒரு பொது மருத்துவர் வரணும், பிசிஷியன் வெளியிலேருந்து வரணும். இந்த அம்மா தப்பு பண்ணுச்சுன்னா பொது மருத்துவர் ஒருத்தர் வந்து அவர் தப்பு பண்ணோன்னா அறுவை சிகிச்சை மருத்துவர் தேவைப்படுவார், சர்ஜன் தேவைப்படுவார். அவர் தோத்து போனவுடனே இடுகாட்டு காவலாளி உடனே நம் வீட்டிற்கு தேவைப்படுவார். நல்லா புரிஞ்சுக்கணும். 4 பேர் 4 விதமா செய்யணும். அதாவது உடம்புல எல்லா உறுப்பும் இருந்தாலும் கண்ணு பார்க்கணும், காது கேட்கணும், மூக்கு சுவாசிக்கணுங்கிறது மாதிரி பிள்ளைகள் விளையாடணும், பெரியவர்கள் கேட்கணும். அதுதான் அரங்கு. அதை மிக தெளிவாக பண்ணியிருக்கீங்க. பிள்ளைகள் விளையாண்டுட்டு இருக்கிறது எவ்வளவு ஆனந்தம். பெரியவர்கள் விளையாண்டா தப்பு. இந்த மாதிரி நேரத்துல பெரியவர்கள் ஒரு சிறு விஷயத்தையாவது எடுத்து போவதற்கு தயாரா இருக்கணும். கூடி பிரிவதே கொடுத்து பெறுவதற்கு தான். அந்த ஒரு நிலையில நம்ம இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்மளை வந்து பெரிய பலனை தரக்கூடியது. பெரிய விஷயங்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியை தராது, சிறு விஷயங்கள் தான். எப்படி சமைத்தாலும் உப்பு இருந்தால் தான் சுவையே வரும். உப்பு ஒன்று போயிடுச்சுன்னா எவ்வளவு பெரிய அருமையான சாப்பாட்டுக்கும் சுவை இருக்காது. அது போலதான் வீட்டில் உள்ள ஒரு பெண் தவறு செய்து விட்டால், அடுக்கலையில் மருத்துவராக நாம் மதிக்கின்ற அந்த பெண்மணி தவறு செய்தால் பல மருத்துவர்கள் தேவைப்படுவார்கள். யாராலும் சரி செய்ய முடியாது. வாழ்க்கை நிறைவு பெறுகின்ற ஒரு இக்கட்டிற்கு சென்று விடுவோம். இது நான் ஒன்றும் கதையெல்லாம் சொல்லலை. நம்ம நாட்டிலேயே நோயால் மறைந்த ஆகச்சிறந்த பெரிய மனிதர்கள் அரசியலில் இன்னும் உச்சத்தில் இருந்த எவ்வளவு பேரை நம்ம பார்க்குறோம். சிறு வயதிலே நிறைய பேர் இறந்திருக்காங்க, உங்களுக்கே தெரியும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த அம்மா தப்பு பண்ணிடுச்சா? எங்க அம்மாவும் உங்க அம்மாவும், என் வீட்டில் இருக்கிற என் பிள்ளைகளும் உங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைகளும் வீட்டில் இருக்கிறவங்க பூரா நோய் நொடியோட மடியட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சமையல் அடுப்பை பற்ற வைப்பாங்களா? இல்லை, இல்லை. நம்ம ஓம் சக்தி ஐயா சொல்றப்ப ஒரு நல்ல வார்த்தையை சொன்னார், நான் கவனிச்சேன். நான் என்னமோ அரிசின்னா என்ன, நம்ம தான் வாங்கி திங்கிறோமே, இது என்ன அரிசி திருவிழான்னு ஒன்று எப்பொழுதும் பால ஐயா சொல்லிட்டு இருக்காரு, இல்லை ரவி ஐயா சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அது எனக்கு தெரியல. ரொம்ப அழகான வார்த்தை அது, இக்னோரன்ஸ். அறியாத நிலையில் இருப்பவர்களுக்கு அறிந்து கொள்ள செய்வதற்காக இந்த அரிசி திருவிழா.
அரிசியை பற்றி அறிந்ததனால் ஆனந்தத்தில் இருந்தார்கள் நம் முன்னோர்கள். 10,000 15,000 வருஷத்து உணவு அரிசி. நண்பர்களே, புரிந்து கொள்ள வேண்டும், அரிசி என்பது 10,000 15,000 வருட உணவு. அது தப்பா இருந்துச்சுன்னா பெரிய சாதனைகளை நம் தமிழ்நாட்டில், இன்னும் நம் இந்திய நாட்டில் யாரும் நடத்தி இருக்கவே முடியாது. அப்படி உயரத்தில் இருந்த ஒரு தானியமான அரிசி, நெல் அரிசி, நெல் காய், நெல் பழம் இன்னைக்கு தப்பு பண்ணுது. அரிசியை திங்காத, அரிசி சாப்பிட்டா சர்க்கரை ஏறிடும். நண்பர்களே, ஒரு இயற்கை மருத்துவராக எங்கள் மருத்துவமனையில் அனைத்து நோய்க்கும் நாங்கள் அரிசியைத்தான் முதலில் மருந்தாக தரோம், அப்புறம்தான் எல்லாம். அரிசி உண்ண தெரியாதவனுக்கு அனைத்து நோயும் நிச்சயம், சத்தியம். அப்ப அரிசியை பத்தி நம்ம தெரியாதனால தானே அந்த அம்மா தப்பு பண்ணுச்சு, இல்லத்தரசி. அப்ப இது மாதிரி கூட்டத்தை நடத்தி இன்றைய திருவிழாவில் நான் பார்த்தது வெறும் அரிசி கிடையாது, பேரு தான் அரிசி. அரிசி திருவிழாங்கிறது பேரு. 4 விஷயங்களை நம்ம எடுத்துக்குவோம். அண்டஜம், சராயுதம், உற்பிஜம், சுவேதகம். இது என்னமோ என்ன சொன்னாரு, ஏதோ புரியாத மொழியில சொல்லிட்டாரேன்னு தோணுது. ஃபிளாரா அண்ட் ஃபானான்னு ஆங்கிலத்தில் சொல்றோம், தமிழ்ல தாவர விலங்கின வளங்கள் பன்மயம், டைவர்சிட்டி. அண்டஜம் அப்படின்னு சொன்னா என்னன்னா, முட்டையிட்டு தன் இனத்தை பெருக்குகின்ற உயிரினங்கள் அண்டஜம். சதாயுதம் அப்படின்னா கர்ப்பப்பையிலிருந்து தன் இனத்தை பெருக்குகின்ற உயிரினங்கள். உற்பிஜம் விதை, இலை, மொட்டு, குருத்து, வேர், கிழங்கு, இப்படி குச்சி, இப்படி தன் இனத்தை பெருக்குகின்ற உயிரினங்கள். எது வேணா வச்சுக்கோங்க. தன் உடல் வியர்வை, உடலிலிருந்து கசிகின்ற கசிவுனால இனப்பெருக்கம் செய்யறது, பாக்டீரியா, வைரஸ், அது போல இந்த நாலுமே தன் இனத்தை பெருக்குது. எவ்வளவு விஷயம் ஆயிடுச்சு. விலங்கினமும் அதுல வந்துருச்சு, தாவர இனங்களும் வந்துருச்சு. இது நாளுக்குமான திருவிழாவாக இதை நான் பார்க்கின்றேன். நீடு வாழ வேண்டும் பாலு முதலியார் அவர்கள் குடும்பம். எல்லாருக்கும் பாடம் சொல்லக்கூடிய ஒரு தளமாக பார்க்கிறேன். அதுல அரிசி ஒண்ணு. அரிசிங்கிறது மூலவர். அரிசி என்பது மூலவராக பார்க்க வேண்டும். பாக்கி எல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்கு. உற்சவரா இருக்கும், வெளியில துவாரபாலகர் இருக்கும், இப்படி நிறைய இருக்கும்.
இந்த அரிசியை பத்தி நமக்கு தெரியவே இல்லை. எங்க மேனகாவை காணும். மேனகாவுக்கு ஒரு கோரிக்கை கூட வச்சிருக்கேன், ஐஸ்கிரீம் மேனகாவுக்கு. இன்னும் நான் சாப்பிடல ஐஸ்கிரீமு, அப்புறமா மேனகாட்ட ஐஸ்கிரீம் கேட்டு வாங்கி சாப்பிடணும். ஏன்னா ஐஸ்கிரீம் திங்கக்கூடாதுன்னு ப்ரொமோட் பண்ணக்கூடிய இயற்கை மருத்துவத்தை சார்ந்தவன். அரிசி அப்படின்னா எது நமக்கான அரிசி? 500 அரிசி இருக்கும், 500 மரம் இருக்கும். நண்பர்களே, இது பட்டு சிவசங்கரன், செந்தமிழ் ஐயா, பாலு ஐயா இவர்களுக்கெல்லாம் ஒரு கோரிக்கையாக கூட நான் இதை பதிவு செய்கிறேன். 500 அரிசி நம்மள்ட்ட இருக்கு, நிறைய கரிகாய்கள் இருக்கு. இந்த வருஷம் கூட GI புவிசார் குறியீடு, ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன், இந்த வருஷம் ஒரு நெல்லு கொடுத்துருக்காங்க ஜீரக சம்பாவுக்கு. ராணிப்பேட்டைக்கு பக்கத்துல மீனாம்பூர், மீனாம்பூர் தான் இந்த வருஷம் 24 கொடுத்துருக்காங்க. நாம் இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, 500 அரிசி இருந்து தமிழ்நாட்டில் நமக்கு எத்தனை புவிசார் குறியீடு அரிசி வாங்கியிருக்கோம் என்றால் நண்பர்களே, ரெண்டே ரெண்டு அரிசி, ஒன்னு தூய மல்லி, இன்னொன்னு ஜீரக சம்பா. அதுவும் இப்பதான். இது நமக்கு வருத்தமா இருக்குதானே? அதெல்லாம் பொறுப்பில் உள்ளவர்கள் நிறைய செய்யணும். இந்த அசைன்மெண்ட் ஒர்க்கை தெளிவா செய்யறதுல உதயசங்கர் ஐயா அவர்கிட்ட பணியை கொடுத்தா பிரமாதமா டாக்குமெண்டேஷன் பண்ணிடுவார். அரசு காத்துக்கிட்டு இருக்கு, செய்யுங்க. அதுக்கு நாங்களுமே உங்களுக்கு நிறைய உதவ முடியும். ஏன்னா வேப்ப மரமே நம்மளது இல்லைன்னு ஆகி போய் வந்தனா சிவா அம்மா வெளிநாட்டுல கேஸை போட்டு நம்மாழ்வார் ஐயாவும் கூட போய் அதை மீட்டுட்டு வந்தாங்க. வேப்ப மரம் நம்மளது இல்லாம போயிருக்கும். அது மாதிரி நம்ம வீட்டு பிள்ளையே இன்னொரு வீட்டு பிள்ளைன்னு ஆகி போய் அது போயிடும். மசானபு ஃபுக்குவாக்கோ பெயர் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. மசானபு ஃபுக்குவாக்கோ இந்த நூற்றாண்டின் ஆகச்சிறந்த மனிதர், ஜப்பான்ல பிறந்தவர், இயற்கை வாழ்வியலில் நிபுணர். நான் ரொம்ப மதிக்கக்கூடிய, வணங்கக்கூடிய, நேசிக்கக்கூடிய மனிதர். அவர் எந்த நாட்டுக்காரரு? ஜப்பான் நாட்டுக்காரர். நமது ஐயா நம்மாழ்வார் எந்த நாட்டுக்காரரு? நம்ம ஊருக்காரரு. நான் வணங்கக்கூடியவர், மதிக்கக்கூடியவர், மிகவும் போற்றக்கூடிய ஒரு மனிதர். இப்ப மசானபு ஃபுக்குவோக்கா நான் ஒன்னும் தப்பாவே சொல்லல, ஆனா நம்மாழ்வார் நமக்கானவர். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அரிசி எவ்வளவு வேணா வரட்டும், நான் எந்த அரிசியையும் தரம் தாழ்த்தி சொல்லவில்லை. அரிசி உலகத்தில் அந்தந்த இடத்துக்கு தகுந்தது மாதிரி நிறைய அரிசி இருக்கு. கேரளாவை எடுத்தீங்கன்னா நவரா இருக்கு, வெஸ்ட் பெங்கால் எடுத்தீங்கன்னா காலாஜீரா இருக்கு. இப்படி ஒவ்வொரு அரிசியும் இருக்கு, அந்தந்த மண்ணுக்கான அரிசி.
கருப்பு கவுனி எந்த நாட்டு அரிசி? பர்மாவின் அரிசி, நம்ம அரிசி கிடையாது. அதுக்காக நான் கருப்பு கவுனியை தரம் தாழ்த்தி சொல்லவில்லை. இன்னைக்கு விவசாயிகள், அதாவது கடந்த மாதம் தென்காசி வாசுதேவநல்லூர்ல இருந்து எனக்கு போன் வருது தஞ்சாவூருக்கு. கருப்பு கவுனி எவ்வளவு இருந்தாலும் நாங்க எடுத்துக்கிறோம், 60 கிலோ மூட்டை 6000 ரூபாய், 60 கிலோ மூட்டை நெல் 6000 ரூபாய். கற்பனையே பண்ண முடியாது. 2000 ரூபாய் 2500 ரூபாய்க்கு மேல கிடையாது. எங்க போகுதுன்னு கேட்டேன், எல்லாம் வெளிநாட்டுக்கு போகுது. அந்த கேட்ட உடனே அந்த விவசாயிகள் நம்மவர்கள் என்ன செய்வாங்க, 6000 ரூபாய்க்கு போகுதுன்னு எல்லாருமே கருப்பு கவுனியை போட்டா 1000 ரூபாய்க்கு கூட விற்காது. எதற்காக இந்த விவசாயம்? இயற்கை விவசாயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மானுடர் உழாவிடினும் வித்து நடாவிடினும் வரம்பு கட்டாவிடினும் அன்றி நீர் பாய்ச்சாவிடினும் வானுலகு நீர் தரு மேல்மண் மீது மரங்கள் வகை வகையாய் நெற்கள் புற்கள் மலிந்திருக்கும் என்றோம். மானிடரே நீவீர் என் மதத்தை கைகொள்மின், நான் எதற்கு மஞ்சுகிறேன். ஊன் உடலை வருத்தாதீர், உணவு இயற்கை கொடுக்கும், உங்களுக்கு தொழில் இங்கே அன்பு செய்தல் கண்டீர். பாரதி எவ்வளவு அருமையா சொல்லியிருக்காரு. பணம் பண்ண வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் திரும்பவும் இயற்கை விவசாயத்துல தவறு நடக்குது. தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். 30 வருஷமா நான் இயற்கை விவசாயம் பண்ணுகின்றவன். ஐயா சொன்ன தென் மாவட்டத்துல பூரா தென்காசியில இருக்கக்கூடிய நண்பர்கள், திருநெல்வேலியில் இருக்கிறவர்கள், எல்லாரோடையும் தொடர்புல இருக்கிறவங்க தான் நிறைய கூட்டம். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, நிறைய இடத்துல பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. பாலையா சொன்னது போல. டாக்டர் பில் மோலிசன், ஆஸ்திரேலியால இருக்க பேராசிரியர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய பதிவுகள், பில் மோலிசன், ஒரு விலங்கு சோறுக்கும் நீருக்கும் அலைந்து கொண்டே இருக்கும், எந்த விலங்கா இருந்தாலும். அதே நிலையில் இன்று மனிதன் இன்று வரை இருந்து கொண்டு இருக்கிறான்ங்கிறது ரொம்ப கேவலமான ஒரு பதிவாக நான் அதை பார்க்கிறேன். அதை தாண்டி நமக்கு பார்வை வேண்டும், நம் சமூக பார்வை வேண்டும். மண் வாழ வேண்டும், மரங்கள் வாழ வேண்டும், செடி கொடிகள் வாழ வேண்டும், எத்தனையோ வாழ வேண்டும். அனைத்தும் வாழுகின்ற பொழுது நாம் வாழலாம். அதற்கு மூலவர் என்று நான் சொன்னால் அரிசி தான். அரிசியை மையப்படுத்தி தான் அனைத்து தாவரங்களும் இருக்கும் என்பது நான் பதிவு செய்கின்ற விஷயம். நண்பர்களே புரிந்து கொள்ளுங்கள். ஈரநிலம், ஈரநிலம், ஈரநிலம்ங்கிறது ஆங்கிலத்தில் வெட்லேண்டு. வெட்லேண்டை வச்சுதான் எல்லா லேண்டும் நல்லா இருக்குங்கிறது அறிவியல் உண்மை. வெட்லேண்ட் ரொம்ப கம்மி தான் பல்லுயிர் பெருக்கத்திற்கு, அதுதான் அடித்தளம். அப்படிப்பட்ட அரிசி ஏன் இன்னைக்கு கெட்டு போச்சு, அதை தெரிஞ்சுக்கணும்ல. அரிசியை அவ்வளவு உயர்த்தி பேசுறோம், அந்த அரிசி ஏன் கெட்டுச்சு, அதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய இடத்துல இருக்கோம். ஏன் கெட்டுச்சுன்னு சொல்றேன்.
மண்ணுல ஊட்டச்சத்துக்கள், மண்ணுல இருக்கக்கூடிய சத்துக்கள் இன்னைக்கு எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னா, இந்திய நாட்டின் ஒட்டுமொத்த நிலத்தில் 85% வேளாண் நிலங்கள் பாழ்பட்டு விட்டதாக இந்திய வேளாண் ஆய்வகம் ICAR வந்து சொல்லுது, பதிவு பண்றாங்க. இதெல்லாம் நாம் பயப்பட வேண்டிய விஷயங்கள். இங்க இருக்கிற எல்லா நண்பர்களும் உழவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நுகர்வோராக இருந்தாலே அவர்களுக்கும் இந்த பொறுப்பு அவசியம். ஏன்னா இவன் செஞ்சு கொடுக்கறதான் அவன் சாப்பிட்றான், செஞ்சவனும் செத்துக்கிட்டு இருக்கான், தின்னவனும் செத்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் எதுக்கு இந்த தொழில்? விவசாயம் செய்தவன் ஆரோக்கியமாக வாழவில்லை, அந்த விவசாயம் செய்த பொருள்களை வாங்கி சாப்பிட்டவனுக்கும் சகல வியாதியும் வருது. அப்ப எதுக்கு விவசாயம்? விவசாயம் என்பது என்ன? நீற்றோனும் நெடியோனும் மலரோனும் என்கின்ற தோற்றாளர் இவராலே தொல்லுலகம் நிலை பெறுமோ மாற்றாத காவேரி வளநாடர் உளும் கலப்பை உளதாயின் உலகு நிலை குலையாதேங்கிறான் கம்பன். விவசாயம் கடவுளாலே ஒண்ணு நடக்காதுங்கிறார் கம்பன். கம்பன் நாத்திகவாதி கிடையாது. நீற்றோனும் நெடியோனும் மலரோனும் மூணு கடவுளை சொல்லிட்டாரு. இந்த மூணு கடவுளாலையும் உலகம் நிலை பெறுமான்னா ஒரு கேள்விக்குறிதாங்க. ஆனா உளும் கலப்பை, உழவர்கள் உளும் கலப்பை ஊற்றாணி இருக்குன்னா நிச்சயமாக இந்த உலகு நிலை குலையாதுங்கிறான். எவ்வளவு ஒரு பார்வை. அப்ப எங்க பிரச்சனையாச்சு? யாருக்கு தெரியல? அரிசிங்கிறது வந்து ஆகச்சிறந்த ஒரு பெரிய ஒரு சமாச்சாரம். அது சின்ன விஷயம் கிடையாது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அரிசி திருவிழால நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. இல்லத்தரசிகள் என்ன தப்பு பண்றாங்கிறது, இல்லத்தரசிகள்ங்கிறது ஒரு குறியீடு தான். அப்ப இல்லத்து அரசன் என்ன தப்பிக்கப்பட்டவரா? அந்த அம்மா மட்டும்தான் தப்பானவங்களா? அந்த ஐயாவுக்கும் அந்த பொறுப்பு இருக்குல்ல. ஒரு இல்லத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே அந்த பொறுப்பு இருக்குங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அரிசியை எடுத்தீங்கன்னா புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே, அரிசியை ஒரு குறியீடா ஒரு படமா உங்க மனசு கண்ணு முன்னாடி நினைச்சுக்கங்க. ஒரே ஒரு அரிசியை எடுத்துக்கங்க, ஒரு அரிசியை எடுத்துக்கங்க அல்லது நெல் எடுத்துக்கங்க. உங்க கண்ணு முன்னாடி ரெண்டு கையால பிடிக்கிற அளவுக்கு பெருசா கற்பனை பண்ணிக்கங்க. தயவு செய்து கற்பனை பண்ணுங்கள். ஒரே ஒரு நெல்லை ஒரு நல்ல ஒரு கொய்யாப்பழம் சைஸுக்கு கற்பனை பண்ணி கையில வச்சுக்கிறதா நினைச்சுக்குங்க. அது மேல தோல் இருக்குமே, என்ன கலர்? என்ன கலர்ல இருக்கும்? மஞ்சள் கலர்ல இருக்கும், கருப்பு இருக்கு, நிறைய கலர்ல இருக்கு. அந்த தோலுக்கு பேர் என்ன? உமி. அந்த உமியை பிரிச்சுட்டீங்கன்னா அதுக்கு மேல லேசா வெள்ளி மாதிரி ஷைனிங்கா ஒயிட்டிஷா இருக்கும். தயவு செய்து பாருங்கள் தோழர்களே, நீங்க நண்பர்கள் புரிந்து கொள்வீர்களே. ஆனால் அரிசியால் உங்கள் உடலை பாதுகாக்கலாம்.